இங்கே பாருங்க, தென்னை மரத்துக்கு வந்து உப்பு கொட்டுறதுக்காக பறிச்சிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தில் இருக்கிற பிஞ்செல்லாம் விழுந்து விழுந்து ஒரு துளி கூட காயே வந்து மரத்தில் இருக்க மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஒரு காய் கூட இல்லை.
ஒரு காய் கூட.
இங்கே பாருங்க, நாலே காய் தான். கொல கொலையாக பூ பிடிக்குது, பிஞ்சு பிடிக்குது. ஆனால் காய் வந்து எல்லாமே வந்து பிஞ்சுலேயே விழுந்துருது, கொட்டி போயிடுது. தண்ணி அந்த அளவுக்கு நாங்கள் விட்டுட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா இந்த உப்பு வந்து போட்டோம்னா நல்லா காய் பிடிக்குமா, பிஞ்சே விழாது.
ம்.
கீழே விழுகாமல் காய்க்கிற பிஞ்சு ஃபுல்லாக நல்லா தேங்காயாக மாறிடு, கீழே கொட்டாது.
ஆமாம், கொட்டாது, அதிகமாக கொட்டாது.
அதுக்காக இந்த மாதிரி கல்லுப்பு தான் இந்த மாதிரி பறச்சுட்டு வேர்க்கிட்ட சுற்றியும் பறச்சுட்டு அதில் கல்லுப்பு கொட்டி மூடி விட்டோம்னா அந்த சத்தெல்லாம் தென்னம்பிள்ளையில் ஏறிச்சுன்னா வந்து பிஞ்சு கொட்டாதாமா. மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. தெரியாதவங்க வீட்டில் தென்னை மரம் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க.
ம்.
தென்னை மரத்தை ஏன்
வீட்டில் வச்சிருக்கிறவங்களுக்கு.
ஏன்னா எங்களுக்கு பல வருஷம் தெரியாமல் தான் இருந்துச்சு, இப்போ
ஓட்டாங்க?
ம்.
தான் தெரியுது. அதனால
ஒருத்தர் சொன்னாங்க.
ம் வல்லாரை கீரை பாருங்க.
அது சகுட்டு கிடக்குது.
அதான் எல்லாரும் சொன்ன மாதிரி முட்டையை போட்டு வறுத்து கொடுங்க குழந்தைங்களுக்கு. நாங்கள் அப்படித்தான் பண்ண மாட்டேங்குது.
ம். அப்படின்னா பண்ணாதான் நான்.
உப்பு கட்டிட்டு வரட்டா?
இது வெறும் பறிச்சுட்டு அந்த சைடெல்லாம் பறிக்க முடியாது, ஏமா வெறும் முள்.
அந்த சைடு. ஆ சோ இது வேற இருக்குது மரம் வில்வே.
ம் சும்மா கொட்டி மட்டும் விட்டுரு, எப்படி இருந்தாலும் அது இறங்கும்ல.
வெல்வ மரம்
ம்.
இந்த சைடு அங்க இறங்காது.
வில்வ மரம் பாருங்க, ஃபுல்லாக முள்.
அதே சைஸ் இருக்குது.
சுண்டக்காய் செடியெல்லாம் ஆடே தின்னு ஓடிச்சுங்க பாருங்க.
அங்க ஒரு அது அங்க ஒன்று பெருசா இருந்துச்சு, அது காஞ்சு போச்சு.
என்ன இருந்துச்சுங்க?
என்னோட செடி பாரு,
இன்னொன்று சரி, பல வருஷமாக காட்டிகிட்டே தான் இருக்கிறேன், நீ எல்லாம் காட்ட முடியாது.
இங்க வாரு காட்டு.
எது?
அந்த கல்வாழை கழுவாழை
கல்வாழையா? ஆ.
பரவாயில்ல.
நெல்லிக்காய் மரம் பாரு என்ன கலர்ல இருக்குதுன்னு, அப்படி கிளிப்பச்சை கலர்ல ஒரு மாதிரி
ம்.
கீழே அந்த கலர் இருக்காது, பச்சை கலர் இருக்கு.
தங்க தங்க கலருமாங்களா அது மாதிரி இருக்குது.
ஆ பாரு கொழுந்து. ஓ மம்முட்டி கலந்து போச்சு.
அமட்டியே கண்டு போச்சு.
இது எப்போ பிடிச்சி கலந்துட்டு இருக்குது. இதுக்கு ஒரு புடி வாங்கி போடாத.
இவங்க தாத்தா வர அன்னைக்கு சொன்னோம்னா செதுக்கி தருவோம். அப்படி
ம்.
அம்மா,
சொல்லுவோம். இதை கூப்பிடு போ ஆராதனா.
உங்க
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சமையல் செய்யணும்,
ம்.
சமையல் செய்ய போகிறேன். போட்டுவிட்ரு.
சமைக்கணும்.
ரெண்டு பாக்கெட் தான் வச்சுருக்கிறேன்.
இன்னொன்று எட்டு வந்து.
இல்லை 4 பாக்கெட் 5 பாக்கெட் பெரியம்மா போடு.
சரி, இன்னொரு பாக்கெட் இருக்குது. அப்போ வண்டியில் எட்டு அதையும் போட்டுக்கலாம்.
ம் என்னது மல்லிப்பூவா? அட ஏமா நீ
ஆனால் மல்லிப்பூ இங்கே படர்ந்துருந்துருக்குது. மம்டியில் வெட்டு விட்டு போச்சு.
நெட்டி வச்சா தொலைஞ்சுக்கு.
ம், வேர் இருக்குது, நெட்டி வச்சா தாஞ்சிக்கு.
கம்மனிரு சுகாஷ்.
ஏ சுகாஷ் கம்முனிரு.
இது சகட்டுக்கு படர்ந்து போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வல்லாரை. ஆ நீ எல்லா செடியும் வெட்டி எரிஞ்சிருவியாட்டுக்குது, அந்த பக்கம் விடு.
என்ன இது? இது போய் கண்டவாக்க இதுங்க வாரு எங்கெங்க போயிருக்குது மல்லிகைப்பூ.
அதே தப்புச்சு ஏதோ. அந்த மல்லிகைப்பூ செடினா இங்கிருந்துங்க, இங்கிருந்து அந்த கேட்டு வரைக்கும் படர்ந்து கிடந்துச்சுங்க. பூ பறிச்சோம்னா அப்படியே ஒரு கூடையே ஆகு.
ஒரு வட்டம் போடுறப்போ இருக்கு.
அவ்வளோ பூ இருக்குது. யார் தொட்டாங்களோ தெரில, அது அப்படியே காஞ்சு கருகி திடீர்னு அப்படி ஆயிடுச்சு. அப்புறம் இங்கே கொண்டு வந்து ஏதோ கொஞ்சமாக வச்சுருந்தோம் சின்ன செடியாக, அது அப்படியே கிடக்குது.
ஆமா, ஆரஞ்சு செடி காட்டலாம். வா, ஆரஞ்சு செடி.
தலையவே இல்லை, பல வருஷமாக அங்கேயே தான் இருக்குது.
அது ரெண்டு பூ பூக்கு அவ்வளோதான்.
என்னது பெரியம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த ஆரஞ்சு செடியா? வாங்க பார்க்கலாம். இங்கே வாருங்க, கத்திரிக்காய் செடி வைக்கிறதுக்காக அவங்க அப்பா பால் கோதி விட்டது.
சாரக்கலுங்க.
இந்த கோழிகளும் ஆராதனாவும் சுகாசும் சேர்ந்து இங்கே பாருங்க சமதள பரப்பாக்கி வச்சுட்டாங்க. அம்மா இன்னைக்கு மறக்காமல் கத்திரிக்காய் விதை கொண்டு போகணுமா பெரியம்மாளுக்கு. இது வந்து அந்த பெரிய மல்லிகைப்பூ, அடுக்கு மல்லியிலேயே இப்போ நான் காட்டினேன்ல, அந்த அடுக்கு மல்லியிலே ரொம்ப பெரிய மல்லி சூப்பராக இருக்குது. ரோஸ் மாதிரி குச்சி குச்சி அழகாக இருக்குது. அது கொண்டு வந்து வச்சது.
அதான் குட்டியா இருக்கு.
இதுதான் ஆரஞ்சா? பெரியம்மா கொடுத்த ஆரஞ்சு. பெரியம்மா சொல்கிறாங்க ஆரஞ்சு ஆரஞ்சுன்னு, அது கொழுமிச்சியா ஆரஞ்சான்னு அப்புறம் தான்.
ரயில்கீரை ரயில்கீரை.
அப்புறம் இது வந்து குண்டு மல்லி. அப்புறம் இதுவும் வந்து அடுக்கு மல்லி தான், சின்ன அடுக்கு மல்லி.
அது அது வந்து கரும்பு.
இங்கே வாரு கொய்யாவை ஆட்டுக்குட்டி சாப்பிட்ருக்குது.
அப்புறம் ரெண்டு கரும்பு.
எது கரும்பு?
இதான் கீழே பாரு.
ஏம்மா இது கரும்பாமா? கரும்பா சோளக்கருதா?
கரும்பு.
ம்
ஆயா ஆயா, ரயில் கீரை கிட்ட இருக்கிறது கரும்பு தானே?
திண்ணீர் பத்தினி நடாங்க. ஓ ட்ரெஸ் போடாமல் வராது நீ. இங்கே பாருங்க, இது ஒன்று ஈனி இருக்குது இப்போதான். இதில் தான் வந்து அன்னைக்கு பூ உடச்சேன். இங்கே ஒரு தென்னம்பிள்ளை இருக்கு. அங்கே கரும்பு செடியை வச்சுட்ருக்குற. அந்த பப்பாளி மரத்தில் நிறைய பப்பாளி இருக்குது. சப்பையா இருக்குமா நல்லா இருக்குமா தெரில.
அது ஒரு ரெண்டு பொறுத்து அன்னைக்கு வச்சிருந்து டேஸ்ட் பார்க்கவே இல்லை. அது கோழியே நின்று போடுது.
ஊர் பட்டது மரத்தில் நேற்று மத்தியானம் தான் பார்த்தேன். ஒன்று உளுந்து கிடக்குதுன்ட்டு எடுக்கலான்ட்டு போனால் மரத்தில் வந்து வாரு எக்கச்சக்கமாக பழுத்துருச்சு.
பப்பாளியா எல்லாமே பழுத்துருச்சா?
ம் ஆமாம், ஒரே மட்டும் பழுத்துருச்சு.
எங்க
நேற்று சாயந்தரம் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்தது, இது ஒன்று விழுந்துருச்சு கீழே. சரின்ட்டு அதை எடுக்கலான்ட்டு போய் நல்லா இருந்தால் சாப்பிட்லான்ட்டு போகிறேன். மரத்தில் பார்க்குற அத்தனையும் இருக்குது.
இது சிகப்பா இல்லையே, ரொம்ப நத்த கலர்ல பழுக்கலையே.
அங்கே வாருங்கள், உங்களுக்கு தெரிகிறதா? ஒரே ஆரஞ்சு கலரில் அங்கே வாரு, ஃபுல்லாக ஒரே தரமா.
பாரு, என்ன அம்முட்டு பழுத்து இருக்குது.
ம் பார்த்து பார்த்து பொறி, அழுகாம வை, கீழே வை, கீழே வை அந்த செடி மேலே.
அட கடவுளே, இந்தா என்ன கல்லு மாதிரி இருக்குது. போதும் ஒண்ணு, அது என்ன பண்றதுனைய?
அம்மா நல்லா பழுத்ததெல்லாம் பொறிச்சிரு, வேஸ்ட்டாக போயிரு.
அது யார் திங்கிற அத்தனை போச்சு.
ஊருக்கும் கொண்டு வைக்கிறேன் நான்.
நீ செமந்துட்டு போகணும்ல.
பரவாயில்ல, வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஓ, செமக்க முடியாது பாப்பா.
காசு போட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல. சுகாஸ் புடி, கொண்டு போய் கொண்டு வை.
பப்பாளி இது கனிஞ்சு போச்சு நல்லா.
கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வா.
பப்பாளி. இதை வேணா கனிஞ்சதை அறுத்துருங்க.
வச்சுட்டு வாடா, போடா.
போதும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த பாகக்காய் பாருங்க, பழுத்துருச்சா? இதை பாருங்க கொடுமையை. கவனிக்காம விட்டு இந்த மாதிரி பூ மாதிரி வெடிச்சிருச்சு. இந்த விதையெல்லாம் விழுந்து நீ கொஞ்ச நாள்ல அதுவும் செடி முளைச்சிரும் எங்களுக்கு.
பப்பாளி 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 பப்பாளி.
கொண்டு போய் அங்கே போய் கீழே விழுந்துச்சுன்னா நல்லா அதை நசுங்கிடும்.
பப்பாளி இல்லம்மா, பப்பாளி.
வப்பாளி இல்லை, பப்பாளி.
இல்ல, பப்பாளி.
ஆமான்னு இருங்க, வளரிட்டு. உப்பு இப்படி தான் கொட்டுவாங்க. கொட்டி அப்படியே லைட்டாக மூடி விட்டா வேலை முடிஞ்சுது.
மூடி தண்ணி விடணும்.
ம் ம் நீ பக்கமாகவே வரைச்சிருக்கலாம் மாட்டேங்குது. பக்கமாகவே ரவுண்டு வரைச்சிருக்கலாம்.
இல்ல, தூரம் தூரமா தான் பறிக்கிறாங்க.
ம்.
பப்பாளி பப்பாளி
இந்த செடி இருக்குது, அதுக்கு பயந்துட்டு அவர்கிட்ட போடாத.
இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப இதாக தான் இருக்குது. இப்படி தான் இருக்குது 3 நாளாக எங்கள் ஊரில். நேற்றெல்லாம் தூறல் மழை, இன்னைக்கு அது இல்லை, பரவாயில்ல.
பப்பாளி பப்பாளி.
சூரியனே எட்டி பார்க்கவில்லை. உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லுங்கள்.
நல்லா இருந்தது, மத்தியானம் பார்த்தா திடீர்னு மழை.
வெயில் வரல ஆனால் அதிகமாக. கம்முனு கட்டையெல்லாம் எடுத்து காட்டக்கூடாது.